அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா தெற்கு மத்திமம். இந்த தெற்கு மத்திமம் என்பது யாருடைய பகுதி அப்படின்னா செவ்வாய் பகவான் வந்து ஆளுமை செய்யக்கூடிய பகுதி. அப்போ இந்த இடத்துல செவ்வாய் அப்படின்னா யாரு, இவர் எதை குறிக்கிறார் அப்படின்னா நம்ம உடம்புல எலும்பு மஜ்ஜை என்பது வந்து செவ்வாய் ஆளுமை செய்யக்கூடிய இடம். ரத்தத்தில் இருக்கக்கூடிய சிவப்பு அணுக்கள் இது வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் ஆளுமை செய்யக்கூடிய இடம். அப்ப ரத்தத்தில் தோன்றக்கூடிய எலும்பு மஜ்ஜை, ரத்தத்தில் இருக்கக்கூடிய சிவப்பணுக்கள் வந்து அழிவதன் வாயிலாக ஏற்படக்கூடிய நோய் தான் பிளட் கேன்சர் என்று சொல்லக்கூடிய இரத்த புற்றுநோய். அப்ப இரத்த புற்றுநோய் நேரடியாக எதை தாக்கும் என்றால் மூளையை கட்டாயமாக தாக்கும். அப்ப தெற்கு மத்திமத்தில் கிணறோ தெற்கு மத்திமத்தில் போர்வெல்லோ இருக்கும் பொழுது அது இரத்த புற்றுநோய்க்கு வழிவகுப்பதற்கான வாய்ப்பை அது அதிகப்படுத்துகிறது. அதற்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா தென்கிழக்கு. இந்த தென்கிழக்கை நம்ம என்ன சொல்லுவோம்னா அக்னி மூலை அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து பெண்ணுக்கு முக்கியமான மூலையாக என்ன பண்ணப்படுதுன்னா சொல்லப்படுது. இப்போ நிறைய பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மார்பக புற்றுநோய் அப்படின்னு வரது வந்து ஒரு இயல்பாகிவிட்டது. மார்பக புற்றுநோயிலிருந்து எல்லாராலையுமே தப்பிக்க முடியல. அது போல வந்து தொண்டையில் ஏற்படக்கூடிய புற்றுநோய், தொண்டையில் ஏற்படக்கூடிய கட்டிகள், உடல்ல ஏற்படக்கூடிய கட்டி சார்ந்த புற்றுநோய்கள் அத்தனையுமே எதை குறிக்கும்னா இந்த தென்கிழக்கு தான் குறிக்கும். உங்க வீட்டுல பெண்கள் வந்து புற்றுநோய்களால பாதிக்கப்பட்டிருக்கிறாங்கன்னா நீங்க கவனிக்கப்பட வேண்டிய விஷயமே இந்த தென்கிழக்கு. அதிலும் குறிப்பாக மார்பக புற்றுநோயில் பாதிக்கப்பட்டிருந்தால் உறுதியாக தென்கிழக்கில் அவங்க வீட்டுல போர்வெல்லோ கிணறோ இருக்கும் என்பதில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. அப்போ புற்றுநோய்களுடைய தன்மை என்பது கேதுவால உருவாகுது. அந்த பள்ளம் எந்த திசையில் அமைகின்றதோ அதை பொறுத்து நோயினுடைய தாக்கம் என்பது இருக்கிறது. அப்போ இந்த இடத்துல வந்து கிழக்கு பக்கம் வடக்கு பக்கம் எல்லாம் பள்ளம் இருந்தா பிரச்சனை இல்லையானா கட்டாயமா கிடையாது. ஏன்னா இந்த இடத்துல கேதுவினுடைய தன்மை குருவுடைய ஆளுமையால சுபத்தன்மையாக இருப்பதினால் இந்த இடத்துல வடக்கிலிருந்து கிழக்கு மத்திமத்திற்கு உட்பட்ட இடத்துல எங்க உங்களுக்கு பள்ளம் இருந்தாலும் அது பெரிய பாதிப்பை உங்களுக்கு வழங்காது. ஆனால் இந்த இடத்துல அசுர மூலைகள் என்று சொல்லக்கூடிய ராகு, செவ்வாய், சனி இவர்கள் ஆளுமை செய்யக்கூடிய இடத்தில் பள்ளங்கள் இருக்கும் பொழுது இன்று தீர்க்க முடியாமல் மருந்துகளால் அதாவது சரி செய்ய முடியாத நோய்கள் அத்தனைக்கும் தெற்கு மேற்கு இதில் இருக்கக்கூடிய கிணறு, பள்ளம் இது அனைத்தும் காரணமாக இருக்கிறது என்பதை பிரணவ வாஸ்து தன்னுடைய ஆராய்ச்சி பூர்வமாக என்ன பண்ணியிருக்குன்னா முடிவு செய்திருக்கிறது.